உங்க புக்ல வந்து ஞானம் அடைய
ம் ம்
ஞானம் அடைய ஆஹ் தியானம் ஏதோ ஒரு பொருட்டல்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
தியானம் தேவையில்லைன்னு சொல்கிற மாதிரி. ஆ ம் ம் தியானத்தை விடு ஞானத்தை பெறுன்னுட்டு தான் எழுதியிருப்போம். தியானம் வேற ஞானம் வேறன்னு தான் சொல்லுவோம்.
தங்களின் புத்தகத்தில் ஞானம் ஞானம் அடைய ஞானம் அடைவது அடைய பெறுவது ஒரு பொருள் அல்ல, புரிதல் என சொல்லி உள்ளீர்கள்.
ம் ம் ஆமாம்.
ஞானம்ன்றது புரிதல்.
ம்
இதற்கு வரையறை உண்டா?
அதாவது இப்போ நாம் என்ன பண்ணிடுறோம், இதை புரிஞ்சுக்கிடுறதுன்னு சொன்னால் எதையோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிடுறதுங்கிறத விட நம்முடைய எல்லையை புரிஞ்சுக்கிடுறோம். இப்போ நம்ம உதாரணமாக
எக்ஸ்பீரியன்ஸ்.
அதாவது இந்த இப்போ இந்த வாசல் இங்கே இருக்குது, நம்ம இப்படி தான் நம்ம போவேன்னு நினச்சி இதில் போய் முட்டிக்கிட்டு இருக்கிறோம்னு நினச்சிடுங்க. இப்படி போக முடியாதுன்னு தெரிஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் இதுதான் புரிதல், அவ்வளோதான். அதே மாதிரி நம்முடைய மனதால் அறிவால் வந்து அறிவை கடந்து போக முடியாதுங்கிறத அறிவை வச்சு நம்ம எதையோ அடைய முடியாது, அடையக்கூடியதெல்லாம் அந்த அறிவை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த அறிவுபூர்வமாகவே தெரிஞ்சுக்கிடும் பொழுது அந்த அறிவு சைலண்ட் ஆயிடுது. என்னால் முடியும் முடியும்னு சொல்கிற வரைக்கும் அந்த அறிவு தான் வேலை செய்யும். அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துறோம். அப்போ அந்த அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு தேவையில்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அறிவு சைலண்ட் ஆயிடுது. அறிவு சைலண்ட் ஆயிடுச்சுன்னா பிரச்சனையே முடிஞ்சு போயிடுது.
அறிவு சைலண்ட் ஆயினா நீங்க வந்து நம்மளை ஃபுல் அப்படின்னு சொல்லிடுவாங்க ஐயா.
அதாவது எதுக்கு சைலண்ட் ஆகுதுன்னு சொல்லி சொன்னால், செய்யக்கூடியதுக்கு சைலண்ட் ஆகிட்டோம்னு சொன்னால் அது ஃபுல் ஆயிரும். அது செய்யவே செய்ய வேண்டாததை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாததுகளை செய்கிறதுக்கு நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கிடுங்க. அப்போ தான் அது வந்து அது அறிவுடைமை ஆயிடுது. அப்போ நம்ம வந்து சைலண்டானது அறிவுடைமை ஆயிடுது. அது இந்த தேவையில்லா இப்போ இந்த இடத்துல வந்து சுவரில் போய் நம்ம முட்டின்னு அந்த இடத்துல போவேன் போவேன்னு சொல்கிறது வந்து இதில் போக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் சைலண்ட் ஆயிடுது பார்த்தீங்களா. அப்போ முடியாததை முடியாததுன்னு புரிஞ்சுக்கிட்டது வந்து அது அறிவுடைமையினால் வரக்கூடிய சைலன்ஸ்.
இதை ஒரு ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் சொல்கிறேன்.
ம்
இப்போ நான் ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு முயற்சி பண்ணுறேன், அதை பற்றி வந்து இதில் போனால் நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும்னு தோன்றுது.
ம் ம்
நம்ம அறிவு மூலமா அறிவு அங்கே செயல்படுத்தணும், செயல்படுத்தும் தோல்வி வந்துடுது.
ம் ம்
இதை நீங்கள் வந்து எங்கே நான் அதை புரிதல் இல்லை சைலண்டாக இருந்தால் இன்னும் தோல்வி எனக்கு ஜாஸ்தி ஆகிடுமே, இது எப்படி நீங்கள் வந்து
ம் ம் இல்லை, அதான் நம்ம பிரிச்சுக்கிட்ட காரணமே அகம்புறம்னு பிரிச்சுக்கிட்ட காரணமே புற வாழ்க்கைங்கிறது முயற்சி, திட்டமிடுதல், சரியாக ஆராய்ச்சி பண்ணுதல், நல்லா முடிவெடுத்தல், தீர விசாரித்து செய்கிறது, அறிவை உபயோகித்து செய்கிறது, இது எல்லாமே வந்து புற உலகத்துக்கு எல்லாம் தேவை, கண்டிப்பாக தேவை. அது இல்லாமல் முடியவே முடியாது. நான் அக உலகத்துலேயும் அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், நாம் வந்து ஒரு மன வருத்தம் அடையக்கூடாது, பயமே வரக்கூடாது, துக்கமே இருக்கக்கூடாது, எப்பவுமே ஆனந்தமாக இருக்கணும்னு சொல்லி மனதில் உள்ள உணர்வுகளை சீரமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அது வந்து அந்த சாத்தியமே கிடையாது. அப்படி ஒரு வாய்ப்பு கிடையவே கிடையாதுங்கிறது நம்ம தெரிஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னால்,
அதாவது மனத்தை வந்து சைலண்ட் பண்றது ஒரு வாய்ப்பே கிடையாது.
ஆமாம், அதாவது எப்படின்னு சொன்னால் மனசை சைலண்ட் பண்ணி சொன்னால் முயற்சினால பண்ணலாம், கொஞ்ச நேரம் பண்ணணும்னா அது நம்மளை அது வந்து எண்ட்லெஸ் கேம் ஆயிரும். நீங்கள் வந்து கடல் கடலை வந்து அலை இல்லாமல் பண்ணுற மாதிரி தான் அது அது வாத்தியமே கிடையாது. இப்போ அதே நேரத்தில் நீங்கள் அதை அப்படியே விட்டுட்டீங்கன்னு சொன்னால் தானாகவே போயிடுது, எல்லாமே ப்ராப்ளமே சால்வ் ஆயிடுது. இப்போ நாம் உதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டார், எனக்கு வந்து சீக்கிரம் கோபம் வந்துடுது, கோபம் வர்றது ரொம்ப சுலபமாக இருக்குது, ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, இப்போ நான் எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டார். அப்போ அவர்கிட்ட என்ன சொல்லி சொன்னான்னு சொன்னால், ஐயா நீங்கள் வந்து கஷ்டமான விஷயத்தை செய்ய வேண்டாம், சுலபமான விஷயத்தை செய்யுங்க. உங்களுக்கு கஷ்டமாக கண்ட்ரோல் பண்ணுறது தான் கஷ்டமான விஷயம், சுலபமான விஷயம் கோவப்படுறது. நீங்கள் கோவப்படுறது சுலபம் பண்ணி நீங்கள் சொல்லிட்டீங்க, சுலபமான விஷயம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கோவப்பட்டுக்கிட்டே இருங்க என்ன சொல்லி சொன்னால், அப்போந்தான் என்ன பண்ணுன்னு சொன்னால், உண்மையிலே நாம நினைக்கிறோம் என்னதோ அது வந்து உட்காந்துட்டு இருந்து நான் போக மாட்டேன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்க மாதிரி நாம் தள்ளி விட்டால் தான் நம்மளை விட்டு போகிற மாதிரி நினச்சிக்கிட்டோம்.
சரி,
உண்மையிலே எல்லா உணர்வுகளுமே அரை வினாடி தான். அரை வினாடிக்கு மேலே எந்த உணர்வுக்குமே ஆயுள் கிடையாது. நம்ம ரினியூவல் பண்ணால் தான் வருது ஒழிய, ரினியூவல் பண்ணலைன்னா எல்லா உணர்வுமே போயிட்டே இருக்குது, அதுவே ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம ஓடிட்டு இருக்கிற உணர்வு போய் நீ போ போன்னு சொல்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நிற்க ஆரம்பிச்சிருது. அது ஒரு விசியஸ் சர்க்கிளாக ஃபார்ம் ஆயிடுது.
அப்ப கோவப்படணும் கோவப்படுன்றீங்க.
படுன்னு சொல்லலை, அதாவது என்னன்னா நம்ம செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிட்டோன்னா அந்த கோபம் போயிடும். அது நீங்கள் அதை ஏதாவது படக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் அதை ரெனியூவல் பண்ணிடுறீங்க. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கோபத்து மேலே கோபப்பட ஆரம்பிச்சிடுறீங்க. அது வந்து உங்களுடைய அது ஒரு இன்டைரக்ட் வேல அதை ஹெல்ப் பண்ணிடுது. அது கோபங்கிறதே வந்து ஒரு முரண்பாடு தான். ஒரு முரண்பாடுனுடைய உணர்வு தான் கோபம்னு சொல்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த முரண்பாடை இன்னொரு வகையில் கோபம் வரக்கூடாதுன்னு சொல்லி முரண்பட ஆரம்பிச்சிடுறோம். அப்போ முரண்பாடை ரெனியூவல் பண்ணி விட்டுறோம். அப்போ அந்த முரண்பாடை வந்து அந்த பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு உயிர் கொடுக்கும்போது அது நம்மளை விட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. அது ஏதோ ஒரு வகையில் நம்ம உயிர் கொடுத்துட்றோம். அப்போ நம்ம உயிர் கொடுக்காமல் இருந்ததுனால எல்லா உணர்வுகளுமே போயிடுது. நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. இப்போ இதில் வந்து அகத்தளவில் நம்ம செய்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் அதுதான் நம்ம தெளிவுன்னு நம்ம சொல்கிறோம், அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்கிறோம். அகத்தளவில் நம்ம செய்கிறதுக்கு ஏதோ இருக்கு இருக்குங்கிற வரைக்கும் நம்மளோட கேம் வந்து எண்ட்லெஸ் கேமாகவே போயிடும்.
இப்போ வந்து புறத்தையே வந்து நீங்க வந்து ஐயா என்ன சொல்றீங்கன்னா, புறத்தையே நீங்க கரெக்டா இருங்க அப்படின்றீங்க.
ம் ஆமாம், புறத்தே கரெக்டாக இருக்கான்னு சொல்கிறோம்.
As it is what it is, எது நடக்குதோ அது நடந்துகிட்டே இருக்கட்டும் அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம். எது இருக்குன்னு சொன்னால் எதை செய்யணுமோ சாத்தியமானது செய்யணும், நல்லது செய்யணும், தர்மமானது செய்யணும், உங்களுக்கு நல்லது உலகத்துக்கு நல்லது எல்லாத்தையும் செய்யணும் தான். அதில் வந்து உங்கள் அறிவை பயன்படுத்தி செய்யணும்.
சரி,
அந்த அறிவு வந்து இங்கே வந்து தேவையில்லாத இடத்துல பயன்படுத்த வேண்டாம்னு சொல்கிறோம்.
இப்போ அந்த அறிவை பயன்படுத்தி நீங்க செயல்பட்டு இருந்தாவே நீங்க வந்து ஞானத்துக்கு போயிடுவீங்க.
ம் ஞானங்கிறது அது வந்து நம்ம வாழ்க்கை முறை. அது இங்கே நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம அகத்தை சீரமைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அதனுடைய விளைவாக என்ன ஆயிருச்சுன்னா லிபரேஷன் ஏற்படுது.
சரி. சரிங்க சரிங்க
அந்த மைண்டே லிபரேட் ஆயிடுது. அது வரைக்கும் போராடிட்டு இருந்த மனசு வந்து லிபரேட்டட் மைண்டாக மாறிடுது. அது வரைக்கும் வந்து ஃபைட்டிங் மைண்டாக இருந்துகிட்டு இருந்தது. ஃபைட்டிங் மைண்ட் வந்து லிபரேட்டட் மைண்டாக மாறிடுது. அப்போ லிபரேட்டட் மைண்டாக மாறும் பொழுது அங்கே உங்களுக்கு எந்த உணர்வுமே தங்கி இருக்காது. எந்த உணர்வு வந்தாலும் வரும். உங்களுக்கு சூழ்நிலை ஒரு நிர்வாகம் பண்ணுறதுக்காக சில உணர்வுகள் வரும், வந்து இப்போ அதுவாக மறைஞ்சிடும். நாம் எந்த உணர்வையும் நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே ஆட்டோமேட்டிக்காக மேனுவல் டியூனிங் வேண்டியதில்லை, ஆட்டோ டியூனிங்கில் எல்லாமே சரியாயிடும்.
சரிங்க. இப்போ இந்த ப்ராசஸ்ல எப்படிங்க நமக்கு ஞானம் வரும்?
ஞானம்ங்கிறதே வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த முக்காலமும் உணர்ற ஒரு ஆற்றல், அந்த மாதிரி சில அதீதமான ஆற்றல்களெல்லாம் ஞானம்னு எடுத்துட்டோம்னு சொன்னால் அந்த அர்த்தத்தில் நம்ம சொல்லலாம். அந்த அது வந்து என்னன்னா ஒரு ஸ்பெஷல் ஸ்கில். அது இப்போ எந்த இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லிபரேஷன் ஏற்படுதோ அந்த லிபரேஷனுக்கு காரணமான அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம ஞானம்னு சொல்கிறோம். நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் வந்தாங்கன்னா லிபரேஷன் ஏற்படாது. சில ஆற்றல்கள்லாம் அடைஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் அது லிபரேஷனை கொண்டு வரும்னு சொல்ல முடியாது. சில நம்ம பல விஷயங்கள் நடக்கிறது தெரியலாம், தெரிஞ்சதுங்கிறனால நம்ம லிபரேஷனுக்கு வந்துட்டோம்னு சொல்ல முடியாது. லிபரேஷன் வந்து எப்போ ஏற்படும்னு சொன்னால், நம்ம மனதை வந்து நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுங்கிற கூட டிமாண்டை விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் அப்போந்தான் வந்து லிபரேஷன் ஏற்படுது. அப்போ நம்ம மனதனுடைய கட்டுப்பாட்டு நம்ம எடுக்காமல் ம மனசை வந்து கட்டுப்படுத்துகிற முயற்சி நமக்கு இல்லை. அப்போ வந்து மனசு வந்து நிற்காது, அது ஃப்ளோயிங்கில் போயிடுது. அதுதான் லிபரே லிபரேஷனுக்கு காரணமானது ஞானம்.
அதாவது இந்த ஞானம் அப்படின்னு நம்ம லிபரேஷன் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்க, இதுல வந்து நம்மை நாம புரிந்து கொள்வது தான்.
ம் ஆமாம், நம்முடைய மனதினுடைய இயலாமை புரிஞ்சுக்கிட்டோம்.
புரிஞ்சுக்கிறீங்க.
ஆ
இது மூலியமா சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே நம்ம செய்ய முடியாது இல்லைங்களையா?
நம்ம வந்து என்ன செய்கிறோம்னு சொல்லி சொன்னால், நம்ம எதை புரிஞ்சுக்கிட்டோமோ அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். நம்ம இப்போ நம்ம அறிவுபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா, இதே தெளிவு மற்றவங்களுக்கும் கொடுக்க முடியும். இப்போ நம்மளால் இப்போ நிறைய பேருக்கு தெளிவு ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது மனதளவில் தெளிவான பிறகு அவங்க என்ன ஆயிடுறாங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ சிலவங்க எல்லாம் நான் வந்து என்ன சொன்னால் ஆன்மீகத்துக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் ஆன்மீக கூட்டங்களே நடத்துகிறேன், அவங்களுடைய ஆன்மீக லாபம் நடக்கட்டும்னு சொல்லி. ஆனால் அது என்ன நிகழ்வு ஏற்பட்டதுன்னு சொல்லி சொன்னால், ஒரு ப ஒரு ச ஒரு பை ப்ராடக்டாக ஏற்பட்ட மாதிரி அவங்க மனசளவில் சுதந்திரம் அடைஞ்ச நிலையில் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப டெவலப் ஆக ஆரம்பிச்சிட்டு. ஒருத்தன் வந்து ஒரு தொழில் பண்ணவங்க அஞ்சு தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு மைண்ட் அளவில் ஜீரோவில் இருக்கிறாங்க. மைண்ட் அளவில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அது வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் ஒரு தொழில் பண்ணும்போதே மனசில் ஏகப்பட்ட டென்ஷனில் இருந்தாங்க. இப்போ மனசில் எல்லா டென்ஷனும் போயிட்டுது. ஆனால் அதே நேரத்தில் புறத்தொழில்கள் வந்து ஓஹோனி டெவலப் ஆகுது. அப்போ இது வந்து அகத்துலேயும் டெவலப்மெண்ட் ஆகுது, புறத்துலேயும் டெவலப்மெண்ட் ஆகுது.
இப்போ நீங்க சொல்ல வர விஷயம் என்னன்னாக்கா, லிபரேஷன் லிபரேஷன் வந்து லிபரேஷன் கிடைச்சிட்டாலே லைஃப்ல உங்களுக்கு சக்சஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்றீங்க.
ம் லிபரேஷன். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது வந்து உங்க ப்ராக்டிக்கலா நீங்க பார்த்துருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இப்போ நான் வந்து if anybody else in problem, இப்போ நிறைய ப்ராப்ளத்தோட ஒருத்தர் இருக்கார்,
ம்
உங்ககிட்ட வந்தா என்ன தீர்வு கிடைக்கும்?
ம் இப்போ அதாவது நம்ம என்னன்னு சொல்லி சொன்னால் அவங்க காலையே அவங்கள நிற்க வைக்கிறோம். நம்ம வந்து சால்வ் பண்ணி கொடுக்கறது இல்லை, அவங்களுடைய ப்ராப்ளத்தை அவங்களே புரிய வச்சிடுறோம். இப்போ உதாரணமாக ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு மருத்துவர், அவர் அவருடைய ப்ராப்ளத்துக்காக கோயம்புத்தூருக்கு போகும்போது சந்திச்சிருந்தார். அவருடைய வாழ்க்கையில் என்னன்னு சொல்லி சொன்னால், அவருக்கு ஒரே ஒரு குழந்தை, வயசு ஒன்றரை வயசில் அந்த குழந்தை இறந்து போயிடுது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு தாங்க முடியாத துயரம், ஆனால் இருந்தாலும் நான் ஓரளவு மேனேஜ் பண்ணிக்கிட்டேன், ஆனால் என்னுடைய மனைவியால் மேனேஜ் பண்ணவே முடியல, அவங்க எதையும் அதை அதையே நினச்சி அதையே இப்போ இது பண்ணி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்களுடைய உடலும் பாதிச்சு உள்ளமும் பாதிச்சு அவங்க ஒரு சைக்கோ பேஷண்ட் லெவலுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கிறாங்க, இது எப்படி அணுகிறதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், அப்போ தான் வந்து ஏதோ டிஸ்கஸ் பண்ணோம். அது நம்முடைய மனதினுடைய இயக்கத்தில் வந்து தாட்டுன்னுட்டு ஒன்று இருக்குது, திங்கிங்னுட்டு ஒன்று இருக்குது. தாட்டுங்கிறது நம்மள அறியாமலே வர்றதுக்கு பேர் தாட். அதில் நம்முடைய கான்ட்ரிபியூஷனே கிடையாது, அதுவாக வருது. நாம் ஒரு வேலையை செஞ்சிட்டு இருப்போம், அதுவாக சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் திங்கிங்கிறது அப்படி கிடையாது.
நாம் கிரியேட் பண்ண
திங்கிங்கிறது நாம் கிரியேட் பண்ணுறது, நாமளாக திங்க் பண்ணுறது, நாம் வில்ஃபுல்லாக கிரியேட் பண்ணுறது.
ம்
அப்போ இப்போ இந்த இவங்களுடைய இன்ஸ்டன்ஸில் என்னன்னு சொல்லி சொன்னால், குழந்தைய இறந்ததை பற்றிய நினைவு வருது, இப்படி நம்மளை விட்டு போயிட்டானே, ஒரு ஒரு சகிக்க முடியலையேங்கிற ஒரு எண்ணம் அப்படியே அலை அலையாக சிந்தனை வந்துக்கிட்டே இருக்குது, இந்த தாட் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணிடுறோம், நம்ம குழந்தை இறந்தது எவ்வளோ துக்கமான சம்பவம், குழந்தை இறந்தது ஒரு அதை பற்றி வருத்தப்படுறது நியாயம் தானே, நாம் ஆசைய மதர் வந்து நம்ம குழந்தை இறந்ததுன்னு நினச்சி வருத்தப்படுறது நியாயம் தானே, வருத்தப்பட தானே செய்யணும்னு சொல்லி நம்ம வருத்தத்தையே ஜஸ்டிஃபை பண்ணிடுறோம். நம்ம ஜஸ்டிஃபை பண்ணும்பொழுது என்ன ஆயிருன்னு சொல்லி சொன்னால், இந்த தாட் வந்து திங்கிங்காக மாறிடும், திங்கிங்காக மாறிடும்.
ம் ம் ஆ ஆ
பிறகு என்ன பண்ணுதுன்னு சொல்லி சொன்னால், அந்த தாட்டே பழையபடி பயமுறுத்துது. அடேப்பா திருப்பி திருப்பி வருது, நம்ம நைட்டில் தூக்கம் வரல, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, ப்ளட் ப்ரெஷர் ஏறுது, மைண்ட் சைக்கோ ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது, எந்த நிமிஷத்துலையும் டிஸார்டர் ஆயிடலாம், my mind disorder ஆனாலும் ஆகலாம், இல்லை உடல் டிஸார்டர் ஆனாலும் ஆயிடலாம்னு சொல்லி நம்ம மைண்டே நமக்கு எச்சரிக்கை கொடுக்குது. அப்போ என்னச்சுன்னா, அப்படி நம்ம வந்து அதை அட்வர்ஸாக நம்ம எடுக்கும் பொழுதும் அதே தாட்டை திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணிடுறோம். இப்போ நம்ம திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணும் பொழுது தான் வந்து அது ப்ராப்ளம் வந்து அக்ரவேட் ஆகுது. அது தாட்டாக இருக்கிற வரைக்கும், அது உணர்வாக இருக்கிற வரைக்கும் தாட்டு உணர்வு கிரியேட் பண்ண தான் செய்யும். அதுவாக வந்து அதுவாகவே போயிடும். அது நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா எல்லாமே வந்து அது நமக்கு அன்கான்சியஸாக வருது, கான்சியஸாக வெளிப்படும் போது அது மறைஞ்சு போயிடும். இப்போ ஒரு வான வேடிக்கையில் வானம் விடும் பொழுது அது வெடித்து செதறும் பொழுது அதுக்கு ஒரு வானமே கிடையாது, வெடித்து செதறும் போது முடிஞ்சு போயிடுது. அதே மாதிரி எல்லா உணர்வுமே அது வெளிப்படும் பொழுது அது இப்படி மறைஞ்சு போயிடுது. நம்ம அதை சரி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இதுக்கு கவலையிலேருந்து விடுபடணும், துக்கத்துலேருந்து விடுபடணும், பயத்தில் விடுபடணும்னு அவசியமே கிடையாது. அது வெளிப்படும் போதே மறைஞ்சு போயிடுது. நம்ம மறைஞ்சு போனதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணுறதுங்கிறது செத்து போனவனுக்கு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி தான், அது தேவையே கிடையாது. அது தானாகவே அப்படியே போயிட்டு லிபரேட் ஆயிடுது. இப்போ நாம் என்ன பண்ணிடுறோம், அதை அது போக்கில் விட்டுட்டோம், நம்ம ஒன்றும் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் திங்க அது அது தானாகவே வந்துட்டு போட்டோம். எத்தனை தடவை வேணாலும் வரட்டும், வந்தான்னா வெறு சீக்கிரத்தில் அது தன்னை தானே ஆட்டோவாக தன்னை தானே க்ளீன் பண்ணிக்கிடும், தன்னை தானே கிளியர் பண்ணிவிடும். ஆனால் நம்ம திங்கிங்காக நம்ம அது முயற்சி பண்ணும் பொழுது நம்முடைய கான்ட்ரிபியூஷனில் வரும்பொழுது தான் இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் ஆயிடும். அப்போ நம்ம அகத்தை பொறுத்தளவில் நம்முடைய கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் பார்த்துட்டோம்னா பிரச்சனை ஒன்று போயிடும். நம்ம வில்ஃபுல் காம் கான்ட்ரிபியூஷன் தான் பிரச்சனையே கொண்டு வந்துடும்.
இப்போ இந்த கேஸ் எப்படிங்க டீல் பண்ணீங்க?
இதான் இதான் இப்போ அதான் நீங்கள் இந்த மாதிரி இதை வந்து உங்களுக்கு வரக்கூடிய உணர்வுகளை தாட்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அது தன்னை தானே சரியாயிரும்.
அவ்வளோ தூரம் அவங்களுக்கு மெச்சூரிட்டி வரணுங்க. ஏன்னா அது வந்து ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனோட விஷயம்.
இல்லை அவங்க ம்
அது அது எப்படி நீங்கள் அவ்வளோ தூரம் அதை வந்து மேக்கப் பண்ணி கொண்டு வந்தீங்க அப்படிங்கிறது தான் ஒரு.
ஆமாம் இல்லை அவங்க ஏற்கனவே கொஞ்சம் இதை புரிஞ்சு கொஞ்சம் நம்ம நூல்களையும் கொஞ்சம் படிக்க சொல்லியிருந்தேன். படிக்க சொல்லி நீங்கள் எதை இது பண்ணுங்கள், இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும் சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இதே மாதிரி இது ஒரு இன்னொரு லேடி ஒன்று, அதே மாதிரி திருப்பூரில் ஒரு லேடி, அந்த லேடி அதே மாதிரி எனக்கு ரொம்ப துயரமாக இருக்குன்னு சொல்லி அலை அலையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு கா ஒரு ஒரு லவ் அஃபேரில் ஒருத்தன் ஏமாற்றிட்டு போயிட்டான், அந்த எண்ணமே வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்து துக்கமாக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தது. அப்போ அந்த துக்கத்தை வெற்றி பெறணும்னு நினைக்காதுங்க, அது போக்கில் வந்துட்டு போட்டிருக்கோம், அதுக்கு அலோவ் பண்ணிடுங்க, அது எப்படி வேணாலும் வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. நீங்கள் அது சம்மந்தமாக வெற்றி பெறணும்னு நினைக்க வேண்டாம், கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம், அது அது போக்கில் செயல்படுறதா விட்டுருங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரே நாள் மறுநாளே அது மாறிட்டு வந்துட்டு ஒரே நாள் ஒரே நாள்லேயே மா அவங்களுக்கு சால்வேஷன் கிடச்சிடும்.